Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நமக்கு இன்றைக்கி எஸ்பிஐயில் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதை வந்து வீடியோ எப்படி அப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் பார்க்க போகிறேன். ஸோ இப்போ நான் என்னோடய பேஜுக்குள்ளே வந்துட்டேன். ஸோ இப்போ என்னோடய பேஜை நான் லாகின் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் லாகின் பண்ணோடனே இதை வந்து கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுறேன். இந்த பாருங்கள், இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க்கை தான் நான் இப்போ பண்ண போகிறேன். அதை நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இங்கே ஒவ்வொரு விஷயமும் கொடுத்துருக்காங்க. Make your digital content writer அதெல்லாம் கொடுத்துருக்காங்கலாம், படித்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து எவ்வளோ நிமிஷம் இருக்கும், மினிமம் வந்து ரெண்டு செகண்ட் இருந்தால் போட்டுருக்காங்க. உங்களுடைய ஓன் வாய்ஸில் இருக்கணுன்றாங்க. ஸோ நம்ம பேசுகிறத பொறுத்து தான், நம்ம சொல்ல போகிற கண்டென்ட்டை பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? அது ரெண்டு நிமிஷமா, நாலு நிமிஷமா, ஆறு நிமிஷமா, அது உங்களுடைய விருப்பம் தான். பட் சார் சொல்லியிருக்கிறது ரெண்டு நிமிஷமாவது நமக்கு வந்து இந்த வீடியோஸு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி don't post adult content. Adult கண்டென்ட்னா மற்ற பார்ட் டைம் ஜாப்பை பற்றி ரெஃபர் ரெஃபர் பண்ணாதீங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம வந்து எஸ்பிஓக்காக யூஸ் பண்ணுற சேனலில் வந்து வேறு எந்த ஒரு விஷயத்தையும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து டிப்ஸ் ஒவ்வொரு தடவையும் டாஸ்க்கு பண்ணும்போது இப்போ நான் சொன்ன விஷயத்தையும் நெக்ஸ்ட் வீடியோத்துலையும் நான் சொல்லக்கூடாது. ஸோ ஒரே விஷயம் சேம் டாபிக் வந்து எல்லா வீடியோஸ்லையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் ஒவ்வொரு மாதிரி எடுக்கணும். சேம் கண்டென்ட்டில் இருந்தால் நமக்கு அமௌண்ட்டு கிடைக்காது. Must mention sponsors name your video. அதாவது உங்கள் வீடியோவில் வந்து இப்போ நீங்கள் என்ன வந்து பண்ணுறோம், நம்ம ஸ்பான்சர் யார், this video genuine review, ஓகேவா, அதை நம்ம சொல்லணும். அங்கே அதோட டிஸ்கிரிப்ஷனும் நம்ம வந்து கீழே கொடுக்கணும். If you not follow your influences you are not giving pay out. அதாவது நாங்கள் சொன்ன எந்த விஷயமும் நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணலைன்னா உங்களுடைய அமௌண்ட்டை நாங்கள் தரமாட்டோம். உங்களுக்கு வேண்டிய, அதாவது இப்போ வீடியோ நம்ம பண்ணுறோம் இல்லையா, டாஸ்க் பண்ணுற அமௌண்ட் நமக்கு வராது. அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த விஷயத்தை நம்ம இங்கே சொல்லலைன்னா, அதுக்கு எதிராக ஏதாவது சொல்லியிருக்காங்கனாக்கா நமக்கு சப்மிட்டமாக சப்மிட் ஆகுதா என்னன்னு தெரியல, பட் அமௌண்ட் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, தி ஸ்பான்சர் வீடியோ. இது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது நம்ம ஒரு இடத்துல கொடுக்கணும், அதனால தான். பட் இதை நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம் இல்லையா, ஸோ நம்ம பேசின அப் வீடியோவில் நம்ம இந்த நேமை மென்ஷன் பண்ணிட்டு கீழே இதோடைய டிஸ்கிரிப்ஷனும் கீழே கொடுத்துடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம கொடுக்க போகிற வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணுன்னாலும் நம்ம விருப்பம் தான், கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம், இல்லைனாலும் வேண்டாம், ஓகே அப்படின்ட்டு இருக்காங்க சார். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து யூஆர்எல், அதாவது நான் வந்து வீடியோ வந்து அங்கே காப்பி பண்ணியிருக்கேன் இல்லையா, அப்லோட் பண்ணியிருக்கேன், அந்த யூஆர்எல் வந்து இங்கே நான் கொடுக்கணும். இப்போ நான் போயிட்டு அந்த யூஆர்எல் எடுத்துகிட்டு வரேன். ஓகே, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், இங்கே காப்பி பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வந்து மினிமம் டென் வேர்ட்ஸாவது இருக்கணும் அப்படின்றாங்க. இப்போ நான் வந்து அங்கே என்ன டைட்டிலை கொடுத்தனோ அந்த டைட்டிலை இங்கே நான் கொடுக்க போகிறேன். இந்த இடத்துல நான் வந்து என்னோடய டைட்டிலை கொடுத்துருக்கேன். நான் என்ன வீடியோ கொடுத்துருக்கனோ அந்த வீடியோக்கான டைட்டில் நீங்கள் தமிழ்லையும் போடலாம், தங்கிலீஷ்லையும் போடலாம், இங்கிலீஷ்லையும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன், your description minimum முப்பது வேர்ட்ஸாவது இருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. பட் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் போயிட்டு நம்ம இப்போ காப்பி பண்ணி எடுத்துகிட்டு வரோம்.
இப்போ வந்து நான் இந்த இடத்துல என்னோடய டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம அந்த ஜென்யூன் அவங்க கொடுத்துருக்காங்களோ அதை தான் அங்கே கொடுக்கணும்னு கிடையாது, நம்மளோட வீடியோ சம்மந்தப்பட்டது தான் கொடுக்கணும். இப்போ நான் வந்து இதை வந்து சப்மிட் கொடுக்குறேன். ஓ, மஸ்ட் வேலிட் சோஷியல் மீடியா யூஆர்எல்னு கேட்குது. இப்போ நான் போயிட்டு யூடியூப் மூலியமாக லிங்க் எடுத்ததுனால என்னால் முடியல. ஸோ இந்த லிங்க்கை நான் திரும்ப அகைன் காப்பி பண்ணிவிட்டு க்ரோம் மூலியமாக போயிட்டு இது பண்ணிட்டு வரேன், லிங்க் எடுத்துகிட்டு வரேன். ஸோ இப்போ என்னோட இது வந்து க்ரோமில் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துல நான் ஷேர் கொடுத்துட்டு இந்த இடத்துல காப்பி இருக்கு இல்லையா, நான் லாங் ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இப்போ போயிட்டு நான் சப்மிட் கொடுத்து பார்க்குறேன். எப்பயுமே எனக்கு சப்மிட் ஆகலை. ஸோ ஏதோ ஒரு மிஸ்டேக்கு என்னன்றதை பார்க்குறேன். ஏன்னா சாரே வந்து நேற்றுலேருந்து நிறைய மிஸ்டேக் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சைடில் வெப்சைட்டில் ஒர்க் ஆகிட்டுருக்கா என்னன்னு எனக்கு புரியல. ஸோ நான் அதை போயிட்டு என்னன்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதை சப்மிட் பண்ணும்போது நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நான் திரும்ப திரும்ப இது பண்ணதுனால இது என்ன மிஸ்டேக்குன்றது லாஸ்ட்டாக தான் என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. இது க்ரோம்லேயும் எனக்கு ஒர்க் ஆகலை, யூடியூப்லேயும் இது எனக்கு ஒர்க் ஆகலை. ஒய்டி ஸ்டுடியோ ஆப் மூலியமாக நான் போயிட்டு லிங்க் எடுத்துகிட்டு வந்து சப்மிட் கொடுத்தேன். அந்த டைமில் தான் எனக்கு ஒர்க் ஆனுச்சு. ஸோ இந்த மாதிரி எரர் உங்களுக்கு வருது அப்படின்னா ஒய்டி ஸ்டுடியோவில் போயிட்டு க்ரோம் மூலியமாக போகாதீங்க. ஒய்டி ஆப் ஒன்று இருக்குது, ஒய்டி ஸ்டுடியோ ஆப், அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எனக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. பாருங்கள், எனக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்படி தான் நம்ம வந்து டாஸ்க்கை ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி தான் நான் வந்து டாஸ்க்கை ஃபினிஷ் பண்ணேன். ஸோ இது வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து டைட்டில் நேம் வந்து பத்து வேர்டு, அதாவது லெட்டர்ஸ் ஒன்று ரெண்டு எழுன்றது கிடையாது. இப்போ குழந்தைகள் ஹெல்த் ஹிஸ்ட்ரின்னு அதுலேருந்து பத்து லெட்டர் வரணும். அந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு வந்து சப்மிட் ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்ம மிஸ்டேக் ஒரு பத்து வேர்ட்ஸ் அங்கே இல்லை கீவேர்டு அப்படின்னாக்கா அந்த மாதிரியும் நமக்கு வந்து மிஸ்டேக் ஆகும். ஸோ கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வந்து டாஸ்க்கை ஃபினிஷ் பண்ணணும். ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.